வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, ஒரு 4 விதமாக வந்து நான் வந்து உரம் போட்டிருந்தேன். அது என்னென்ன எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க இந்த வரிசையை வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எப்பவுமே வந்து பரிச்சாத்த முறையில் சில விஷயங்களை வந்து பண்ணி பார்ப்பேன் அப்படிங்கிறது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஓன் கான்ஸ்பிரசி தேரி தான் வந்து நான் வந்து எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து இந்த வரிசை வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்பஸ்ஸு, ஆல் 16, அப்புறம் ஜிப்சம் யூரியா, சிஎம்எஸ் இந்த மாதிரி கலவையில் உள்ள தென்னை மரத்துக்கு போகிறதுக்காக நான் வந்து ஒரு 10 கிலோ வந்து நான் வச்சுருந்தேன். 10 கிலோன்றது மிச்சமாகிடுச்சு எனக்கு 10 அப்படி வச்சுருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று வந்து நான் வந்து போட்டிருந்தேன். அதாவது இன்றைக்கி வந்து 16னா 14ஆம் தேதி காலையில் நான் வந்து இந்த உரம் வந்து இந்த லைனுக்கு இந்த வரிசைக்கு நான் வச்சுருந்தேன். அப்படி வச்ச பிறகு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரான்ச் புதுசாக வந்த சூட் வந்து நல்லாவே சிமுலேட் ஆகிருக்கு. அதனுடைய வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த percentage of the growth new shoots வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து நம்ம திருப்தி படுற அளவுக்கு வந்திருக்குது. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் நேற்று முந்தா நேற்று கூட நான் உங்கள்கிட்ட வீடியோவில் நான் பதிவு பண்ணிகிட்டே இருந்தேன். அம்மோனியம் சல்ஃபேட்டும் single super phosphate powder form இது ரெண்டுமே வந்து நான் வாங்கி வைக்க போகிறேன் அப்படின்னு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த ஒரு வரிசை வந்து நான் சொன்னேன் இல்லையா உங்க முன்னாடி, ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16, சிஎம்எஸ், ஜிப்சம், யூரியா இந்த மாதிரி கலவை உள்ள உரத்தை வந்து இந்த லைனில் நான் வச்சேன். இந்த லைனில் வச்சதுக்கப்புறமா என்ன மாதிரி ஒரு இது வருது, ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு வச்சேன். பட் நான் வந்து திருப்தி படுற ஒரு அளவுக்கு தான் இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய விலை வந்து ஃபேக்ட் வந்து பார்த்திங்கன்னா 1450 ஒரு பேகு 50 கிலோ. அதுக்கப்புறம் ஆல் 16 இல்லை ஆல் 15 ரெண்டில் என்ன ஒரு வாங்கினாலும் சரி 1650, 1650 ஒரு மூட்டை. அப்போ விலை வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 1450, 1650. எப்படி நீங்கள் இந்த பக்கம் தாவுனீங்கன்னா அம்மோனியம் சல்ஃபேட்டு 950, 50 கிலோ பேகு. எஸ்எஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து பார்த்தீங்கன்னா 650 ஒரு மூட்டை. அப்போது இது ரெண்டுமே சேர்த்தா 1600 தான், 100 கிலோ வரும். அது ஒரு மூட்டை வாங்கினாலே நமக்கு அந்த காசு வரும், 1650 வரும். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அம்மோனியம் சல்ஃபேட்டை மட்டுமே 1 கிலோ எடுத்து 2 கைப்பிடி ஒரு செடிக்கு அம்மோனியம் சல்ஃபேட் ஒன்லி ஒரு பிளான்ட்டுக்கு 2 கைப்பிடி ஒரு வரிசை வந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வீடியோ போகிறோம் உங்களுக்கு உங்களோட பார்வைக்காக. அடுத்த ஒரு வரிசை வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்எஸ்பி மட்டும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அது மட்டுமே 1 கிலோ எடுத்து 2 கைப்பிடி ஒரு செடிக்கு. அடுத்த வரிசை மூன்றாவது அண்ட் நான்காவது வரிசை வந்து பார்த்திங்க அப்படின்னா single சூப்பர் phosphate 1 kilo, ammonium sulphate 1 kilo, ரெண்டுமே கலந்து ரெண்டுமே ஒரு ஒரு கிலோவாக எடுத்து கலந்து 2 கிலோவாக மாறும் இல்லையா? அது வந்து 2 கைப்பிடி நான் என்ன பண்ணியிருக்கேன், மூன்றாவது அண்ட் நான்காவது வரிசை வச்சுருக்கேன். That means ammonium sulphate மட்டும் ஒரு வரிசை, எஸ்எஸ்பி ஒரு வரிசை, ரெண்டுமே கலந்து 2 வரிசை இப்படி வச்சுருக்கேன் உரத்தை. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இது வந்து பவுடர் ஃபார்மில் நம்ம உப்பு சால்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் நான் வச்சதில். அதுவும் நான் என்ன பண்ணேன்னா நல்லா ஒரு தரமான செடிகளுக்கும் வச்சுருக்கேன். நம்ம தோட்டத்திலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தரம் இல்லாத செடிகள், கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் நம்ம கொஞ்சம் டல்லாக இருக்கிற செடிகள், இதெல்லாம் நான் வந்து சூஸ் பண்ணி தான் நான் வந்து உரத்தை வச்சுருக்கேன். என்ன மாதிரி ஒரு விளைவு நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் பார்க்குறத விட நம்ம இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கும் நான் வந்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் இது பண்ணேன். ஏன்னா நான் நிறைய தடவை இந்த தியரிட்டிக்கல் ஃபார்மேஷன்லாம் நான் பண்ணி பார்த்துருக்கேன். ஜிப்சம் தனியாக வச்சு பார்த்துருக்கேன், டிஏபி தனியாக வச்சு பார்த்துருக்கேன், கலந்து வச்சு பார்த்துருக்கேன், சிஎம்எஸ் ஒன் தனியாக வச்சு பார்த்துருக்கேன், கலந்து. இந்த மாதிரி எனக்கு என்னென்ன ஃபார்மேஷனில் எப்படி மிக்ஸ் பண்ணி உரம் வைக்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். எது வச்சா எப்படி துளிர் வரும் அப்படிங்கிறதும் நான் பார்த்துருக்கேன். உங்களுடைய டைரெக்டாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தியரிட்டிக்கலாகவே போவோம் அப்படின்னு, ப்ராக்டிக்கலாக போவோம் அப்படின்னு நான் இந்த முறை உங்களுக்காக வந்து வச்சுருக்கேன். அது என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறது நமக்கு வந்து எப்போ தெரியும்னா 48 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு தெரியும். ஒரு உரம் வந்து அம்மோனியம் சல்ஃபேட் வந்து நமக்கு ரிசல்ட் தெரியணுன்னா நமக்கு 48 மணி நேரம் நமக்கு தேவை. கிட்டத்தட்ட 2 நாள். நம்ம இன்றைக்கி காலையில் இல்லை, இன்றைக்கி மதியம் வந்து ஒரு 2 மணிக்கு தான் உரத்தை வச்சோம் நம்ம. ஸோ நாளைக்கு காலையில் நம்ம தோட்டத்துக்கு போகும்போது அது என்ன ரிசல்ட் இருக்குங்கிறது நம்ம அது அந்த வீடியோவை நான் சொல்கிறேன். It means புதன்கிழமை நாளைக்கு. அப்புறம் வியாழக்கிழமை நமக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் என்னன்றது தெரியும்.
வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தான் உண்மையான ரிசல்ட் என்னன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா? அப்போது நம்ம அந்த என்ன மாதிரி ரிசல்ட் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுங்கிறது தான் நானும் உங்களை மாதிரி ஒரு ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அமோனியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு நெற் விவசாயி பண்ணுற யாராவது நம்ம சப்ஸ்கிரைபராகவோ இல்லை இந்த சேனல் நம்ம பார்க்குற நண்பர்கள் யாராவது இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியும் ஒரு நெல் நாற்று எப்படி நடுவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு நாற்றாங்கால்லேருந்து ஒரு நாற்று எடுப்பாங்க. ஒரு 2 அல்லது 3 நாற்று மட்டும் எடுத்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 1/2 அடி இடைவெளியில் அதை நடுவாங்க. இப்போ தான் அது வந்து நான் வந்து சும்மா யங் ஸ்டேஜில் இருக்கும்போது இப்படி நட்டுட்டு இருந்தாங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை நாற்று முறையெல்லாம் வந்தாச்சு. இப்போது சிங்கிள் சிங்கிள் நாற்றாக நட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான் அந்த மாதிரி. அதுவும் நடுறாங்க. அது ஏதோ சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா ஃபார்மேஷனில் வருது அப்படின்ற மாதிரி அதுவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது இடைவெளி அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அது நடுறாங்க. சரி, நம்ம அது இப்போ ஏன் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, ஒரு நாற்று நம்ம நடும்பொழுது அல்லது 3 அல்லது 4 நாற்றுக்கள் நம்ம ஒருமிச்சு நம்ம நடும்போது அதனுடைய தூர் இருக்கு இல்லையா? உங்களுக்கு நெல் அறுவடை பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ மிஷின் வந்தாச்சு. கையால் அறுவடை, அந்த அருவா எடுத்து கையால் அறுவடை பண்ணவங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் சில வயல்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கை நம்ம பிடிக்கணும் இல்லையா? அந்த பிடிப்புலேருந்து நம்ம வந்து அந்த பிடிக்க முடியாது. ஒரு கொத்துல இல்லையா? நம்ம 2, 3 கொத்து சேர்த்து பிடிச்சா நம்ம கையிலையும் நம்ம அருவாவும் சேர்த்து வச்சு தான் நம்ம அந்த கதிர் எடுத்து கீழே போடுவோம். அப்போ எப்படிங்க ஒரு நாற்று 150 நாற்றை கன்வெர்ட் ஆகுது? அதை வந்து எது பண்ணுது? அம்மோனியம் சல்ஃபேட் பண்ணுது. இங்கே நான் சொல்கிறேன் பாருங்கள், நிறைய பேருக்கு வந்து சொல்கிறாங்க சுருக்கமாக சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணுது இந்த உரம் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கிறது தெரியாமலே எடுத்து கொட்டிட்டு என்னங்க பண்ண போகிறீங்க நீங்கள்? எந்த காலத்தில் எவ்வளோ உரம் தரணுங்கிறது விஷயமே தெரியாமல் உரத்தோட பேர் சொன்னால் எடுத்து கொட்டிட்டு காசு கறியாகிட்டு அதுக்கப்புறம் அது பயனில்லாமல் நீங்கள் கொட்டி என்ன தான் பண்ண போகிறீங்கன்னு தான் என்னுடைய ஒரு ஆதங்கம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளை ஏமாத்துறதுக்குன்னு நிறையா பேர் இருக்காங்க. மருந்து கடையிலேருந்து உர கடையிலேருந்து நம்மளை எப்படியெல்லாம் ஏமாற்றி நம்மக்கிட்ட காசு பிடுங்குறாங்க. இன்னும் 1000 ரூபாய் போன உரம்லாம் இன்றைக்கி 2000 ரூபாய் போய் நிற்குது. இந்த மாதிரி நம்ம போயிட்டு இருந்தால் நம்ம என்ன தான் பண்ணுவோம்? விவசாயி வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவு வந்து நம்ம குறைக்கணும், லாபத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சூட்சமம் சொல்லும்போது தான் சில விஷயங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு வருதுங்க. அதனால் வந்து தப்பாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். நம்ம சொல்லும்போது இந்த டாபிக் கொஞ்சம் இப்படி போயிட்டு வருது அப்படின்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எப்போவுமே ஒன்று விஷயத்தை புரிஞ்சுங்க. நம்ம கிளாஸில் ஸ்கூல் படிச்சிருப்போம், காலேஜ் படிச்சிருப்போம், இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம், எல்லாமே படிச்சிருக்கோம். அப்போது ஒரு தேரட்டிக்கலும் சரி, ஒரு ப்ராக்டிக்கலும் சரி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டர் நம்மளை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். சப்ஜெக்ட்லேருந்து வெளியில் போய் அவங்க சொன்ன அந்த விதம் இருக்க பாருங்கள், சப்ஜெக்ட் மறந்துடும், அவங்க சொன்ன விதம் தான் நம்மளுக்கு மைண்டில் உட்காரும். எக்ஸாமில் போய் கரெக்டாக நமக்கு ரீகால் ஆகும் அது. அதனால் சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நெல் நாற்று தூர் 150 நாற்று தூராக மாறுகிறது அப்படின்றால், நம் மல்லி செடிக்கு அதே உரம் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம மல்லி செடி எவ்வாறாக புதிதாக ஒரு புதிய கிளைகள் பிறப்பிக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து. இந்த கான்செப்டும் இந்த கான்ஸ்பரன்சி தேரியும் நமக்கு புரியாமலேயே நம்ம உரத்தை வாங்கி போட்டு கொட்டிட்டு வரலையே வரலையே அப்படின்னு சொன்னால் எப்படி வரும்? 2 கைப்பிடி போடுங்க ஒரு மாதத்துக்கு, அளவான உரம். அரை மூட்டை கொண்டு வந்து கொட்டிட்டு வரலையே அப்படின்னா ஏன் கொட்டணும்? அளவுக்கு மிஞ்சினது எல்லாமே நமக்கு வந்து அளவுக்கு மிஞ்சினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க நஞ்சு, விஷம். எப்பவுமே எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்கள், எவ்வளோ தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாமல் செலவை வந்து பண்ணாதீங்க. நான் சொன்ன ஒரே ஒரு சின்ன ஒரு இது, ஏன்னா என்னோடய சொந்த அனுபவம் நான் சொல்கிறேன். செலவு நம்ம பண்ணால் பூ அதிகமாக வந்துருன்ற நினைப்பில் வந்துடாதீங்க. பண்ணுற செலவுக்கும் நம்ம பிளான்ட் என்ன தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், அது போதும். நான் சொன்ன இந்த 2 உரம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து சேனலை பாருங்கள், அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பெரிய செடி, சின்ன செடி, ஒரு மோசமான செடி அப்படின்னா கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோரமண்டல் கம்பெனியில் வர ஒரு கம்பெனி குரோமர், அது வாங்க, இதான் பெஸ்ட்டு உரம். வேறு எதுவும் வாங்கி அது பேரி சூப்பர் போட்டிருக்கோம். அதேமாதிரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்சிடியில் கொடுப்பாங்க யானை மார்க்கு, இது வாங்குங்க. யானை மார்க் போட்டிருக்கிற இது வாங்குங்க. இது வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டு. இது அம்மோனியம் சல்ஃபேட் இப்படி தாங்க இருக்கும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.